பொதுமக்கள் தங்கள் வீட்டில் எவ்வளவு தங்க நகைகள் வைத்திருக்கலாம் என்று தெரியுமா உங்களுக்கு? இது குறித்து வருமான வரித்துறையின் ரூல்ஸ் தான் என்ன? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஒருவர் வீட்டில் எவ்வளவு தங்க நகைகள் வைத்திருக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சேமிப்பின் அடையாளமாக திகழும் தங்கத்தை பலரும் நகையாகவோ, கட்டி தங்கமாகவோ, பாண்டாகவோ முதலீடு செய்து வைத்து வருகிறார்கள். திருமணம், விழா, பிறந்தநாள் போன்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கூட தங்க நகைகள் பரிசாக வழங்கப்படுவது இந்திய கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாக உள்ளது. ஆனால் ஒரு வீட்டில் எவ்வளவு தங்கத்தை வைத்திருக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? வருமான வரித்துறை விதித்துள்ள விதிமுறைகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். வருமான வரித்துறை அறிவுறுத்தலின்படி இந்தியாவில் ஒரு நபர் வீட்டில் எவ்வளவு தங்கம் வைத்திருக்கலாம் என்பதற்கு சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட உச்சவரம்பு எதுவும் இல்லை. அதாவது, ஒருவர் பெற்றுள்ள தங்கத்தின் மூல ஆதாரத்தை ஆவணங்களுடன் நிரூபிக்க முடிந்தால் அவர் எவ்வளவு அளவு தங்கம் வைத்திருந்தாலும் சட்டப்படி குற்றமாகாது. வாங்கிய தங்கத்திற்கு ரசீது, பரிசாக பெற்றதற்கு பரிசளிப்பு கடிதம் அல்லது பரம்பரை வழியாக வந்ததற்கு சான்றுகள் போன்ற சரியான ஆவணங்கள் இருந்தால் எந்த அளவிலான தங்கத்தையும் வீட்டில் வைத்திருக்கலாம். ஆனால் பலர் தங்கள் தங்கத்தின் மூல ஆதாரத்துக்கான ஆவணங்களை வைத்திருக்காமல் இருப்பார்கள். அத்தகைய சூழ்நிலையில் வருமான வரி அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டால் சந்தேகம் எழலாம். இதனால் வருமான வரித்துறை வெளியிட்ட வழிகாட்டுதலின்படி ஆவணங்கள் இல்லாத நிலையில் பாதுகாப்பான அளவு என கருதப்படும் சில நெறிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி திருமணமான பெண்கள் அதிகபட்சம் ஐநூறு கிராமும், அதாவது அறுபத்தி இரண்டரை பவுன், திருமணமாகாத பெண்கள் இருநூற்றி ஐம்பது கிராமும், அதாவது முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து பவுன் மற்றும் திருமணமான திருமணமாகாத ஆண்கள் நூறு கிராம், அதாவது பன்னிரண்டரை பவுன் தங்கம் வரை வைத்திருந்தால் அது வழக்கமான குடும்ப நகைகள் என கருதப்பட்டு வருமான வரி அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்படாது. ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அதற்கேற்ற அளவு ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த அளவுகளுக்கு மேல் தங்கம் இருந்தாலும் அதன் வாங்கிய மூலத்தை நிரூபிக்க முடியுமானால் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் ஆவணங்கள் இல்லாமல் அதிக அளவில் தங்கம் வைத்திருந்தால் அது கணக்கிடப்படாத வருமானம் என கருதப்பட்டு வருமான வரித்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். இத்துடன் தங்கத்தின் வகையான நகைகள், நாணயங்கள், தங்க கட்டிகள் ஆகிய அனைத்தும் சேர்த்தே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். திருமண நகைகள், பரிசளிப்பு நகைகள் போன்றவற்றின் பதிவுகளை வைத்திருப்பது நல்லது. மொத்தத்தில் சொல்லப்போனால் ஒருவர் வீட்டில் எவ்வளவு தங்கம் வைத்திருந்தாலும் அது சட்டத்திற்கு புறம்பானது அல்ல. ஆனால் அதன் மூல ஆதாரம் தெளிவாக ஆவணங்களுடன் நிரூபிக்கப்பட வேண்டியது அவசியம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதே சமயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றும் நம்புகிறேன். எனவே இந்த வீடியோவை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.